இதே கவலையே படாதிய, உங்க ஆசையை நிறைவேற்ற வேண்டியது என் பொறுப்பு.
என்ன மருமகள சொல்லியா?
இதே இன்னைக்கு சாயங்காலமே போறோம், கன்னியாகுமரியில சன்செட்டை பாக்குறோம், அவ்வளவுதான்.
அப்படியே மருமகள என்ன கூட்டிட்டு போவியா?
ஆமாதே, உங்க ஆசையை நிறைவேற்றுறதை விட எனக்கு வேற என்ன வேலை இருக்கு?
chinna ponnu, சாயங்காலம் அப்படியே சன்செட்டையும் பார்த்துட்டு நாளைக்கு காலையில சன்ரைஸையும் பார்த்துட்டு வருவோமா?
ஏக்கா காலையில சன்ரைஸ் எல்லாம் பாக்கிறதுக்கு நம்ம இங்க இருந்து மறுபடியும் கிளம்பி போக முடியாதுல்லக்கா.
chinna ponnu, நாளைக்கு காலையில திரும்பவும் இங்க இருந்தெல்லாம் ஒண்ணு கிளம்பி போவாண்டா. இன்னைக்கு சாயங்காலம் சன்செட்டை பார்த்துட்டு அங்க கன்னியாகுமரியில எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தி இருக்கா பாத்துக்க, அவ வீட்லயே நம்ம எல்லாரும் தங்கிக்கிடலாம். அவங்க வீட்லயே தங்கிட்டு நாளைக்கு காலையில சன்ரைஸை பார்த்துட்டு இங்க நேரா நம்ம வீட்டுக்கு வந்துருவோம்.
ஏக்கா சூப்பர் ஐடியாக்கா. அப்ப இன்னைக்கு சாயங்காலம் ஒரு நாலு மணி போல வீட்டுல இருந்து கிளம்புவோம் என்னக்கா?
ஆ சரி chinna ponnu, கமலா கிட்டே நான் ஒரு வார்த்தை சொல்லுதேன். அவளும் சன்செட்டை தான் பார்த்திருக்கேன், சன்ரைஸை பார்க்கலன்னு சொன்னா பாத்துக்க.
ஆ சரிக்கா, அப்ப கமலாக்காவையும் கூட்டிட்டு போவோம். என்னத்தே சந்தோஷமா சன்செட்டையும் பாத்திரலாம், நாளைக்கு காலையில சன்ரைஸையும் பாத்திரலாம்.
சரி மருமகளே, எனக்கு ஒரு பதில சொல்லிக்கிட்டு எங்க வேணாலும் கிளம்புங்க. ஆஹா, இவ என்னத்துக்கு இப்ப இங்க வந்தா? mamiyar மருமகளை எனக்கு பதில் சொல்லியே ஆகணும். ஐயோ, வேணா வாசல் தேடி வந்திருக்க, இப்படி திடுதிப்புன்னு வருவான்னு யாரு கண்டா? இப்ப என்ன செய்ய? ஒரு பத்து நாளைக்கு மேல எங்க வீட்டு பக்கமே வராம இருந்தா, அதனால நானும் என் மருமகளும் கொஞ்சம் நிம்மதியா பேசி எடுத்து இருந்தோம். ஆனா இப்படி சொல்லாம கொள்ளாம இப்படி திடுதிப்புன்னு வந்து நிக்காள. கடவுளே, இப்ப நான் என்ன செய்வேன்? நான் என் மருமக கிட்ட நல்லபடியா பேசிக்கிட்டு இருக்கிறத இவ பார்த்தான்னா அவ்வளவுதான், கொலை பண்ணி போடுவாள. ஆரம்பிச்சிட வேண்டியதா, மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சிட வேண்டியதா. என்ன மருமகள திருதிருன்னு முழிச்சுக்கிட்டு உட்கார்ந்திருக்கா? நாளைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு வீடு வாசல்லாம் கழுவிட்டு விளக்கெல்லாம் தேய்ச்சி வைன்னு உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல.
ஏக்கா என்னக்கா ஆச்சு எங்க மாமியாருக்கு? இவ்வளவு நேரமா நம்ம கிட்ட நல்லா தானக்கா பேசிக்கிட்டு இருந்தாவோ?
chinna ponnu, உனக்கு இன்னுமா புரியல? உங்க மாமியார நீ புரிஞ்சு வச்சிருக்கதை விட நான் அதிகமா தான் புரிஞ்சு வச்சிருக்கேன்.
என்னக்கா சொல்லுதிய?
அண்ணா வந்திருக்காள்ல உன் சம்மந்திகாரி, அவளை பார்த்த உடனே தான் உங்க மாமியாரு மாறிட்டாவோ.
ஏக்கா அப்படின்னா
என்ன chinna ponnu இப்படி இருக்க? உங்க மாமியார் உன்கிட்ட ஒவ்வொரு நேரமா அலாரம் கொடுத்துக்கிட்டே இருப்பாவளா?
என்னக்கா சொல்லுதிய? அலாரமா?
ஆமா chinna ponnu, உன் சம்மந்திகாரி வந்திருக்காள்ல, அதான் உங்க மாமியாரு ஆக்டிங்க ஆரம்பிச்சிட்டாவோ.
ஓஹோ, எங்க மாமியாரு ஆக்டிங்க ஆரம்பிச்சிட்டாவோ, அப்ப நானும் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான்.
ஆமா chinna ponnu, நீயும் ஸ்டார்ட் பண்ணு. இன்னைக்கு உன் நடிப்பு பெருசா இல்லனா உங்க மாமியார் நடிப்பு பெருசான்னு பாத்துருவோம். என்னடி உனக்கு இவ்வளவு திமிரு? வீடு கழுவலையா விளக்கு தேய்க்கலையான்னு நான் உன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ அதையெல்லாம் சத்தம் பண்ணாம மரகதத்துக்கிட்ட திரும்பி உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருக்க. அப்படிதாம்மா, கேளு நல்லா. போன வாரம் நம்ம இங்க இருந்து போகும்போது மாமியார் மருமகளை எப்படி இருந்தாவளோ அதே மாதிரிதான் இன்னமும் இருக்காவோ. இப்படித்தான் இருக்கணும், அப்பதானே எனக்கு நிம்மதி.
என்னதே ரொம்ப தான் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிய? அதான் நான் பாடு பேசிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுதுல்ல, போய் உங்க வேலையை பாருங்க.
ஆமாடி, உனக்கு ரொம்ப சௌரியம் தான். வீட்ல ஒரு வேலையும் பார்க்கல, இப்படி நடு வாசல்ல உட்கார்ந்துகிட்டு பாடு பேசிக்கிட்டு இருக்கியே, வீடு விளங்குமா?
அதான் பாடு பேசிக்கிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுதுல்ல, அப்புறம் என்னத்துக்கு என்ன வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிய?
ஆமா, அப்படியே உலக சமாதான மாநாடு பேசிக்கிட்டு இருக்காவோ, இவங்கள வந்து எங்க அம்மா டிஸ்டர்ப் பண்ணிட்டாவோ. டிஸ்டர்ப்.
இங்க பாருங்க தே, நான் மட்டும் இப்படி நடுவாசல்ல உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுதியல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதே நடுவாசல்ல உட்கார்ந்து பக்கத்து வீட்டு பொண்ணு தாய் பாட்டி கூட உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருந்தியே. அப்ப நீங்க பாடு பேசிட்டு உட்கார்ந்தா மட்டும் வீடு விளங்கிருமோ?
இங்க பாருடி, அதே வயசான காலத்துல நாங்க என்ன வேணாலும் பேசுவோம், அத பத்தி நீ சொல்லதுக்குலாம் ஒண்ணும் உரிமை கிடையாது.
அதே மாதிரி நானும் உட்கார்ந்து பாடு பேசுவேன், அதை சொல்லதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது.
எடி, எவ்வளவு திமிரு இருந்தா வயசு மரியாதைன்னு தெரியாம மாமியாரே இப்படி ஏத்து பேசுவா? செவிட்டு பேத்துறோம் பாத்துக்க, கண்ண ரெண்டு பழுத்து போயிரும்.
ஏத்தே, நீங்க சொல்லுற மாதிரி எனக்கும் சொல்லதுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது.
அப்படின்னா எங்க அம்மாவை பார்த்து நீங்க செவிட்டு பேத்துருவேன்னு சொல்லுதேலோ? எம்மா ராசாத்தி வாய திறந்துட்டாளா? ஆமாக்கா, நீ எப்ப வந்த? உன் மருமக கிட்ட இப்படி பாடு பேசிட்டு இருந்தா வீடு விளங்குமான்னு கேட்டேல்ல, அப்பமே நான் வந்துட்டேம்மா. பின்ன என்னடி, இவளுக்கு எவ்வளவு திமிரு பாத்தியா? வீட்ல ஊர்ல மட்ட வேலை கிடக்கு, நாளைக்கு வெள்ளிக்கிழமை வேற, வேலையெல்லாம் பார்க்கணுமே கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம இப்படி நடு வாசல்ல உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருந்தா எனக்கு கோவம் வராதா எப்படி டி? கோவம் வரத்தாம செய்யும், நான் இல்லன்னு சொல்லல. மருமவனா அப்படிதானே இருக்கணும். ஓஹோ அப்படியா? அப்ப மாமியா வீட்ல நாளைக்குள்ள வேலை எல்லாத்தையும் இன்னைக்கு முடிச்சு வச்சுட்டுல வந்திருக்கா போலுக்கு. மக்கா, உனக்கு ஒண்ணு தெரியுமா? இன்னைக்கு காலையில இருந்து எனக்கு ஒரே இடது ராசி வளைஞ்சுக்கிட்டே இருந்துச்சு பாத்துக்க. காலையில இருந்து உன் நினைப்பாவே நமக்கா இருந்துச்சு. சரி அப்ப உன் வீட்ல வந்து பார்க்கலாமா இல்லனா போன் பண்ணி பேசலாமான்னு தான் இருந்த பாத்துக்க. உன்கிட்ட பேசலாம்னு தான் மக்கா போனை எடுத்தேன். அதுக்குள்ளதான் உன் மைனிகாரிக்கு பொறுக்காதுல்ல, இங்க வந்து உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருக்கா. எனக்கு அதை பார்த்த உடனே கோவம் வந்துட்டு பாத்துக்க. ஏம்மா, நீ எங்க வீட்டுக்கு வராம இருந்ததே நல்லதா போச்சு. ஏன்டி ஏமாக்கா அப்படி சொல்லுதா? போம்மா, நீ வேற. நேத்துக்கு ராத்திரியே அந்த வீட்டை காலி பண்ணிட்டு அவள பண்ட பாத்திரத்தை எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போய் எங்க மாமியார் வீட்டுல போட்டாச்சு. இப்ப நான் மாமியார் வீட்டுல தான் இருக்கேன்.
அதானக்கா பார்த்தேன், நல்ல லட்சணத்துல பாலை காக்கியாளான்னு நினைச்சேன். ரெண்டு வாரம் உருப்படியா அந்த வீட்டுல இருந்திருக்காளாக்கா.
chinna ponnu, ரெண்டு வாரமே பெருசு, நல்லா ரெண்டே நாள்ல காலி பண்ணிட்டு வந்துருவான்னு நினைச்சேன்.
ஏக்கா, ஒருவேளை வீட்டு ஓனர் இவ்வளவு அடிச்சு பத்திருப்பாவளோ?
அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன் chinna ponnu.
இப்ப என் சம்மந்திக்காரி இப்ப மாமியார் வீட்டுல இருந்தா நேரம் அங்க வந்திருக்கா போலுக்க.
ஆமா அப்படிதானே சொல்லுதா, நேத்துக்கு ராத்திரியே மாமியார் வீட்டுக்கு வந்துட்டாலாமே. என்னடி இப்படி பாத்துக்கிட்டு நிக்க? என் மவ, அதுவும் செல்ல மவ வீட்டுக்கு வந்திருக்கா. அவளை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் காப்பி தண்ணி வச்சு குடு, அப்புறம் மீனை வாங்கிட்டு வந்து குழம்பு வை, சிக்கனை வாங்கிட்டு வந்து பொரிச்சு வைடி.
ஏத்தே, உண்மையாவா சொல்லுதியா? மீனை வாங்கிட்டு வந்து குழம்பு வைக்கணுமா, சிக்கன் வாங்கிட்டு வந்து பொரிக்கணுமா? நாளைக்கு வேற வெள்ளிக்கிழமை, வீட்டெல்லாம் கழுவி விடணும்னு சொன்னேன்ல தே.
மருமவள என் மவளை பார்த்த உடனே அது பாட்டுக்கு ஃப்ளோல வருது. நான் கேட்கறதுக்கு மட்டும் நீ பதில சொல்லிக்கிட்டே இரு. இவளுக்கு பச்சை தண்ணியே கொடுக்க கூடாதுன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். மீனும் வாங்காண்டாம் கோழியும் வாங்காண்டாம்.
ஆ சரிங்க தே, அப்ப கண்டினியூ பண்ணுங்க.
நான் தானே இப்ப கேள்வி கேட்டிருக்கேன், நீ பதில சொல்லு.
ஆ சரிங்க தே.
கொஞ்சம் தள்ளி நின்னு முகத்தை கோபமா வச்சுட்டு பேசு.
ஆ சரிங்க தே.
என்னடி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு சேலை கணக்கா நின்னுட்டே இருக்கா?
ம், இங்க பாருங்க தே, வரப்பட்ட போகப்பட்ட எல்லாத்துக்கும் சோத்த பங்கி தட்டதுக்கு நான் ஒண்ணும் வேலைக்காரி கிடையாது.
யார பார்த்துட்டு அப்படி சொல்லுத? வரப்பட்ட போகப்பட்டவன்னு இவ என் மவளுக்கும் செல்ல மவ இந்த வீட்டோட ராணி, மகா ராணி. அப்படி சொல்லுமா.
ஏக்கா, எங்க மாமியாருக்கு டயலாக பத்தியலா? அவங்க செல்லம்மாவா இந்த வீட்டுக்கு ராணியா, அதுவும் மகா ராணியா.
chinna ponnu, அவ ராணி இல்ல, நாரி போன சாணி.
ஏக்கா, நீங்களும் நல்லா ரைமிங்கா பேசுதேல.
என்ன செய்ய, உன் சம்மந்திகாரி வந்த நேரமா பார்த்து நான் இங்கெல்லாம் இருக்கேன். அப்ப பேசித்தானே ஆவணும். ஆனா உங்க மாமியார் நடிப்பு உன் நடிப்புக்கெல்லாம் என் பேச்சு ஈடாகாதும்மா.
ஏக்கா சும்மா இருங்கக்கா, நீங்க வேற சிரிப்பம் கட்டிக்கிட்டே இருக்கிய.
இம்மா தாயை சிரிச்சு விடாத, அப்புறம் உங்க மாமியார் நடிப்பெல்லாம் வேஸ்டா போயிரும்.
ஆ சரிக்கா.
அப்படியே கோபமான முகத்தோட திரும்பு. இங்க பாருடி, நீ இந்த வீட்ல இருக்கணும்னா நான் சொன்னதை கேட்டா தான் இருக்க முடியும். இல்லன்னு வச்சுக்க பொட்டி படுக்கை எல்லாம் கட்டிக்கிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போயிருவதுங்க.
எத்தி, சாயங்காலம் வேற சன்செட் பார்க்க போகணும், ஞாபகம் இருக்குல்ல?
அதெல்லாம் நல்ல ஞாபகத்துல இருக்கு மருமோள. இப்ப என் மவ வேற வந்து தொலைச்சிட்டாளே, இப்ப நான் என்ன செய்ய ஒண்ணும் புரிய மாட்டேங்க.
எத்தி, நீங்க அப்படியே கோவமா பேசுற மாதிரியே கண்டினியூ பண்ணுங்க, நமக்கு ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும்.
சரி மருமோள. என்னடி சொல்ல சொல்ல நீ பாட்டுக்கு பேசாம நின்னுகிட்டே இருக்க? போய் என் மவளுக்கும் எனக்கும் சூடா காப்பியை போட்டு கொண்டுட்டு வா.
எத்தே, காப்பி போடுறதுக்கு பால் இல்ல.
பால் இல்லனா என்ன, கடுங்காப்பிய வை.
எத்தே, கடுங்காப்பி வைக்கிறதுக்கும் சீனி இல்ல, காப்பி தூளும் இல்ல.
அப்ப வீடு தேடி வந்த என் மவளுக்கு ஒரு கப்பு காப்பிய கூட நீ போட்டு கொடுக்க மாட்ட, அப்படிதானே? எவ்வளவு திமிரு என் மைனிகாரிக்கு. என்ன பார்த்து கொஞ்சம் கூட மரியாதையே இல்ல அவங்களுக்கு. ஏமா, அத போன வாரமே மைனிகாரி அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்புனேல்ல, அப்புறம் எப்படி திரும்பி வந்தாங்க?
யாத்தாடி மறக்காம கேட்கல.
அதே ரெண்டு நாள் அம்மா வீட்டுக்கு தாண்டி போனா, அதுக்கப்புறம் நான் தான் வர சொல்லிட்டேன். எனக்கு இங்க ஒத்தையில கிடந்து வேலையெல்லாம் செய்ய முடியுமா? எனக்கு என்ன தலை எழுத்தா? அது சரிதான், நீ என்னத்துக்கு வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும், அதான் மருமவன் இருக்கால்ல. மக்கா, நாங்க எல்லாரும் வந்து உனக்கு பால் காய்ச்சி தண்ணி கொடுத்தோம்னாட்டி வச்சுட்டு வந்தோம். இப்ப எப்படி நேத்துக்கு திடீர்னு உன் மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போயிட்ட? அது என்னமா சொல்ல, எல்லாம் என் நேரம், என் தலையெழுத்து. இங்க உன் மருமகளை பத்தியா, உன் கூட சண்டை போட்டாலும் எவ்வளவு சாவகாசமா இருக்கான்னு. நீ சொல்லுற வேலையெல்லாம் செய்தாவலாமா? இந்த அக்கா கூட உட்கார்ந்து தானே பாடு பேசிட்டு இருக்காவ. என் வீட்டுக்காரருக்கு ஆபீஸ்ல வேலை பார்க்கக்கூடிய அவங்க ஃப்ரெண்டு கூட வச்சு நான் சந்தேகப்பட்டு பேசிட்டேம்மா. அதுல என் மாப்பிள்ளைக்கு கோபம் வந்துட்டு. என்னடி சொல்லுதா? மருமகனா சந்தேகப்பட்டு பேசுனியா? ஆமாம்மா, எங்க வீட்டுக்காரர் ஆபீஸ்ல ஒரு ஃபங்க்ஷனா, அதுல என் மாப்பிள்ளையும் கூட வேலை பார்க்கப்பட்ட அந்த மஞ்ச முடி ஒரு ஃப்ரெண்டு புள்ள உண்டுல, சாலிடின்னு சொல்லிக்கிட்டு, அவளும் சேர்ந்து டான்ஸ் ஆட போறாவளாம். அது ஒரு நாள் தெருவுல வச்சு டான்ஸ் பழகிட்டு இருந்தாவளா, அத பார்த்து நான் சந்தேகப்பட்டு என் மாப்பிள்ளை கிட்ட கேட்டுட்டேம்மா. அதுக்கு அவருக்கு ஒரே கோபம். அந்த மனுஷன் என் கூட சண்டை போட்டு, இனிமேல் நான் இப்படி தனி கொடுத்தன இருக்க மாட்டேன், எங்க அம்மா அப்பாவை பார்க்கணும் வயசான காலத்துல, அதனால நான் எங்க அம்மா வீட்டுக்கே போறேன்னு சொன்னாருமா. அந்தால நானும் எல்லா பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு எங்க மாமியார் வீட்டுக்கே போயிட்டேன். பரவாயில்லையே, என் மருமகனுக்கு கோபம்லாம் வந்திருக்க. பரவாயில்ல, அப்ப மனுஷன் பொழைச்சுக்கிடுவாரு. எடி, அப்ப உங்க அண்ணனும் உன் மாப்பிள்ளை வேலை பார்க்கப்பட்ட அதே ஆபீஸ்ல தானே வேலை பார்க்க? அப்ப உங்க அண்ணனும் டான்ஸ் ஆடுவானா?
ஆமாம்மா, அண்ணனுக்கு மைனிகாரி எல்லாம் செட் ஆக மாட்டா, அதனால ஒரு நல்ல ஜோடியா பார்த்து டான்ஸ் ஆட சொல்லணும். பாரா இவளுக்கு கொழுப்ப.
பாத்தேலக்கா, அண்ணனுக்கு நான் செட் ஆக மாட்டேனா, வேற ஒருத்திய கூட்டிட்டு வந்து அவருக்கு ஜோடியா ஆட வைக்கணுமா? திமிரு பிடிச்சவா. இவ்வளவு நேரமா சந்தோஷமா உட்காந்து பாடு பேசிக்கிட்டு இருந்தோம், வந்த உடனே வேணே இழுத்து விடுதாள. போற போக்க பார்த்தா இவ தலையில நான் சாணியை கரைச்சி ஊத்தாம விட மாட்டேன் போலுக்க.
ஆமா, உன் சம்மந்திகாரி அப்படியே உன் கூட சொந்தம் கொண்டாடுறதுக்கா வந்திருக்கா. மாமியாருக்கும் மருமகளுக்கும் எதையாவது இழுத்து விடுவோமேன்னு வந்திருப்பா. நீ நமக்கா இப்படி வாசல்லே நின்னுகிட்டு இருக்க? வீட்டுக்குள்ள வா. எப்பவுமே வீட்டுக்கு வரும்போது எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு தானே வருவேன். இன்னைக்கு என்னடானா ஃபோன் பண்ணாமலே இப்படி திடுதிப்புன்னு வந்து நிக்க? எல்லாம் ஒரு காரணமா தான் வந்திருக்கேன். எங்க அம்மாவுக்கு மைனிகாரிய பிடிக்கல, நல்ல கோவமா தான் பேசுதாவோ. அப்ப எங்க அம்மா மேல எந்த தப்பும் இருக்காது. எல்லாத்துக்கும் காரணம் என் மைனிகாரி தான். மைனி,
என்னடி பைனி?
என் மாமியார் என் கூட சண்டை போடுறதுக்கு நீங்க தான் காரணம். என்னது, மாமியார் சண்டை போட்டாவளா?
ஆமா ஆமா, உன் மாமியார் உன் கூட சண்டை போடுறதுக்கு நான் தான் காரணம். இல்லனா மட்டும் நீ அப்படியே நல்ல மருமகளால இருப்ப அந்த வீட்டுல.
உங்ககிட்ட நாக்க புடுங்குற மாதிரி நாலு வார்த்தையை கேட்டுட்டு போகலாம்னு தான் வந்திருக்கேன்.
சரி, நீ நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்டா நான் நாக்க நறுக்குற மாதிரி நச்சுன்னு பதில சொல்லுது.
இது என்ன மக்கா சொல்லுத? உன் மாமியார் கூட சண்டை போட்டுட்டு வந்திருக்கியா? ஆமாமா, எல்லாத்துக்கும் உன் மருமக தான் காரணம். மருமவள, என் மவளை பத்தி ஏதாவது உன் மாமியார்கிட்ட சொன்னியோ?
ஆமா, நான் அப்படியே போன் பண்ணி அவங்க மாமியார் கிட்ட சொல்லாட்டாலும் உங்க மவளை பத்தி அவங்களுக்கு தெரியாமலா இருக்கு. உங்க மவ லட்சணம் தெரிஞ்சுதானே அவங்க மாமியாரே தண்ணி கொடுத்தன கொண்டு போய் வச்சாவோ.
ஆமா மருமவள, அவங்களா தானே தண்ணி கொடுத்து வச்சாவோ, அப்புறம் என்னத்துக்கு இப்ப சண்டை? நீங்களா? ஆமா, நானே தான். ஒரு நிமிஷம் என் கூட வா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். ஏக்கா ஒரு நிமிஷம் இருங்க, என் மைனிகாரி கிட்ட நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்கணும்னு சொன்னோம்ல, அதை கேட்டுக்கிட்டு வாரேன். ஏன் மேலும் அந்த நாலு கேள்வி கூட நான் சொல்லதையும் சேர்த்து கேளு. இங்க வா முதல்ல. என்னக்கா சொல்லுதிய? அட ஒரு நிமிஷம் இங்க வான்னு சொல்லுதம்ல. இங்க பாருடி, உன்னாலதான் என் மவ அவ மாமியார் கிட்ட சண்டை போட்டு வந்திருக்கா. அதுக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும்.
ஏட்டி பின்னாடி திரும்பி பாருங்க, உங்க மகளை காணல.
எங்க போனா? ஆள காணல, திரும்ப மாமியார் வீட்டுக்கே ஓடி போயிட்டாளா? ஏ பரிமள பாட்டி, உங்க மவள அந்த நாலு முடியாக்கும் கூட்டிட்டு போனா.
என்னக்கா சொல்லுவிய? நாலு முடியா?
ஆமா chinna ponnu, அங்க பாரு. அட பியாதில போவா, இந்த நாலு முடி எனக்கு இப்ப இங்க வந்தா? இது எதுக்குக்கா என்ன கூப்பிட்டிய? இங்க பாரு மேனு, ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு தெரியுமா? இதுதான் நடந்துச்சு. எக்கா, நீங்க சொல்லதெல்லாம் உண்மையா? ஆமா, நூத்துக்கு நூறு இல்ல, நூத்துக்கு இருநூறு சதவீதம் உண்மை. எக்கா அப்படின்னா? ம், அப்படித்தான். போ, இப்ப போய் நீ கேட்க வேண்டிய கேள்வி கூட இந்த ரெண்டு கேள்வியும் சேர்த்து கேளு. போ. நாலு கேள்வி என்ன, நாற்பது கேள்வி கூட கேட்பேன். chinna ponnu, என்னை எப்படியெல்லாம் போட்டு அடி அடி நான் அடிச்சு துவைச்சு எடுத்தா. உன் சம்மந்திகாரி கிட்ட பத்த வச்சு விட்டாச்சு பாரு, இப்ப எப்படி பத்திக்கிட்டு எரியும்னு. யாருன்னு நினைச்ச என்ன? நாலு முடியாக்கும். ச்சே, ஐயோ நமக்கு அந்த பேர்ல வருது.
இங்க பாருடி, என் மவளை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் சொன்ன பேத்தி எடுத்துருவேன் பாத்துக்க.
ஆமா ஆமா, நீங்க என்ன அடிப்பிய, நான் பாத்துக்கிட்டு சும்மாலாம் நிப்பேன்.
ஹம், ஏம்மா நிறுத்துவா உன் நாடகத்தை. ஹம், உங்க ரெண்டு பேர் பேச்சாவும் என்கிட்ட இனி பலிக்காது.
அடியே நாத்து, திமிருத்தனமா பேசுறதா நினைக்காத. உன் முடிவு இனி என் கையில தான்.